ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, போதனை நாள் ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு திங்கட்கிழமை. சுவாமி விவேகானந்தர் தான் காந்திஜிக்கு தேசபக்தி வளர்ச்சிக்கு காரணமா? தேசபக்தி வர காரணம் தேகாபிமானமே. திட தேகாபிமானம் இல்லையே தேசாபிமானம் வர ஏது இல்லை. தேகாபிமானம் இருக்கும் இடத்து ஆன்மீகம் தலையெடுக்காது. இரண்டுமே ஒருங்கே ஒருவரில் இருக்கக்கூடும் என்பது தேகாபிமானிகளின் விருப்பமே. ஒரு காலத்தில் தேகாபிமானம் இருந்தது, பிறகு அது நீங்கிற்று என்று சொல்லியாக வேண்டும். நமக்கும் முன்னிருந்து வந்த அபிமானங்கள் நீங்க பெற்று தேக சமூக தேசாதி அபிமானங்கள் நீங்கியாக வேண்டும். அப்போதுதான் ஆத்மாபிமானம் உண்டாக முடியும். ஆத்மா நான், மற்றெந்த அபிமானமும் உலகிலே என்று உண்டாக வேண்டியுள்ளது, கண்டாக வேண்டியுள்ளது. அதற்கு ஆத்மாபிமானம் திடீரென்று சாத்தியமில்லை. மற்ற எல்லா அபிமானங்களையும் சாட்சி அபிமானத்தால் நீக்க முடியும்.